ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. Panguni உத்திரத்தன்னைக்கு நான் எப்படி அபிஷேகம் பண்ணி விரதம் இருந்தேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதோடு வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நாள், அதையும் உங்களோட சந்தோஷமாக நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே பௌர்ணமி மற்றும் உத்திர நட்சத்திரம் வந்து தொடங்குறதுனால அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து எளிய உணவாக சைவ உணவாக எடுத்துக்கிட்டு ராத்திரியில் வந்து பால் பழம் சாப்பிட்டு வந்து விரதத்தை தொடங்கியாச்சுங்க. மார்ச் இருபத்தஞ்சி திங்கக்கிழமை காலையில் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேங்க. மூணு மணிக்கு எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு எங்கிட்ட இருக்கிற முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. கரெக்டாக இந்த அபிஷேகம் பண்ணும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்குங்க. நம்ம எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூவெல்லாம் சாத்திட்டு எல்லா தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு நிலவாசலில் ஒரு கற்பூரமோ அப்படி இல்லைன்னா ஒரு சாம்பிராணி கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு முருகா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அவங்கள அன்போடு வீட்டுக்கு கூப்பிட்ணுங்க. கூப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா தான் வந்து அபிஷேகம்லாம் பண்ணிகிட்ருக்கேங்க. முதல்ல வந்து பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. எப்பயுமே வந்து முதல்ல ஆரம்பிக்கிறது பாலில் ஆரம்பிக்கணும். நம்ம வந்து எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாங்க. நம்மளால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னாலும் சுத்தமான தண்ணியில் ஒரு பிஞ்சு அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் போட்டு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணால் கூட போதும். முருகப்பெருமான்கிட்ட நம்மளுடைய முழு சரணாகதியை நம்ம கொடுத்துடணுங்க. உன்னையே நம்பிட்டேன், நீ தான் எங்களை பார்த்துக்கணும், என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன், செய்கிறதும் நீ தான், செய்ய வைக்கிறதும் நீ தான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட முழு சரணாகதி அடைஞ்சிட்டு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சாலே போதுங்க. ஆனால் அந்த நாள் ஃபுல்லாக ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் இந்த மந்திரத்தை வந்து எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அதுவும் குறிப்பாக இந்த பங்குனி உத்திர திருநாளப்போ முருகப்பெருமானை நினச்சிட்டு அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே ஏறுமுகந்தாங்க. நம்ம பாசிட்டிவாக நினைக்கும் போது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. அந்த மாதிரி நம்ம எல்லாமே பாசிட்டிவாகவே நினைக்கட்டுமே, நமக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி முழு சரணாகதி அவர்கிட்ட அடைஞ்சிடணுங்க. இப்போ வந்து சந்தன அபிஷேகம் பண்ணியிருக்கேங்க. இந்த முருகர் சிலை எப்படி எனக்கு வந்தது அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஆசை வாங்கணும்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் பாருங்கள். நம்மளுடைய சேனல் ஆரம்பித்து இன்னியோட கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுதுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆகுது. நான் வந்து சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முன்னாடி எனக்கு வந்து வராகியம்மனும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் முதல் முதல்ல வராகியம்மன் யாருன்னு தெரியாமல் தான் அவங்கள நான் வழிபட ஆரம்பித்தேன். அதாவது வந்து என் தங்கச்சி வந்து ஒரு ஃபோட்டோ வாங்கி கொடுத்து இந்த அம்மனை வழிபட்டால் நம்ம என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து உண்மையிலே வராகி அம்மன்னா யார், அவங்களுக்கு என்ன பவரு, அவங்க எந்த மாதிரியான தெய்வம் அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
நான் ஒரு ஃபோட்டோ, தங்கச்சி ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷமாக அவங்க யாருன்னே தெரியாமல் எல்லா தெய்வங்களும் எப்படி வழிபடுவோமோ அதே மாதிரி தாங்க வழிபட்டு வழிபட்டுட்டு வந்தேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்கள பற்றி எனக்கு நிறைய தெரிய ஆரம்பிச்சிது. அவங்களே எனக்கு காமிக்க ஆரம்பித்தாங்க. வராகி அம்மன்னா யார், அவங்க எப்படிப்பட்ட தெய்வம், அவங்கள எப்படி வழிபடணும், அவங்கள எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. எங்கே பார்த்தாலும் வராகி அம்மன் ஃபோட்டோ இருக்கும், எங்கே பார்த்தாலும் அந்த அம்மனோட சிலை இருக்கும், டிவியில் ஃபோனில் இந்த மாதிரி தொடர்ந்து வரங்காட்டியும் அதை இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ஆரம்பிக்கும்போது அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, சிலை வச்சு வழிபடக்கூடாது, வீட்டில் சிலை வைக்கக்கூடாது, ஃபோட்டோவே வைக்கக்கூடாது, வழிபடணும்னு நினைக்கிறவங்க ஒரு தீபம் வச்சு வழிபட்டுக்கலாம், அவங்க வீட்டுக்கு வந்தால் வீட்டில் நிறைய பிரச்சனை வரும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வரும், அதுக்கப்புறம் என்னென்னமோ நிறைய வந்ததுங்க. இந்த குழப்பம் நமக்கும் எனக்கும் முதல்ல இருந்தது, வாங்கலாமா வேணாம். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்கள வாங்கி வச்சு வழிபடணும் அப்படின்னு ஆசை மட்டும் இருந்ததுங்க. நிறைய தரம் பார்ப்பேன், காட்டில் கூட சேர்த்து வைப்பேங்க. அந்த ப்ளேஸ் பண்ணுற ஆர்ட் ஆர்ட்ரு ப்ளேஸ் பண்ணுற வரைக்கும் போவேன், அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய தரம் இந்த மாதிரி பண்ணி பண்ணி அதுக்கப்புறமா ஆர்ட்ரு போட்டு வாங்கிட்டேங்க. வாங்கிட்டு எல்லாரும் போல் எடுத்துகிட்டு வந்தோடனே முதல்ல வந்து அவங்களுக்கு மஞ்சள் தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் அன்னபூரணி தாயார் இருக்காங்க, அவங்கக்கிட்ட எடுத்து போய் வச்சு நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எல்லாருமே வந்து வராகி அம்மனுக்கு வந்து அந்த பால் கொடுத்து பானகம் கொடுத்து கொடுக்குற வீடியோ நான் பார்த்துருக்கேன். ஸோ நம்மளும் கொடுத்து பார்க்கலாம், குடிக்கிறாங்களா இல்லையான்னு டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக தாங்க கொடுத்து, அதுதான் உண்மை. கொடுத்தா ஃபஸ்ட்டு டைம் கொடுத்துக்கும்போது எடுத்துக்கலைங்க. சரி நெக்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது அழகாக எடுத்துக்கினாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே கூட்டின்னு வந்து காமிச்சேங்க. ஒரு சிலர் நம்பினாங்க, ஒரு சிலர் நம்பலை. நம்பாதவங்களுக்கு அவங்களே கூட கொடுக்க சொன்னாங்க. நான் அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் நான். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறது, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்கிறது. அதுக்கப்புறம் தான் இதையே நம்ம வந்து வீடியோவில் சொன்னால் நிறைய பேர் பார்ப்பாங்களே அப்படின்னு நினச்சி கரெக்டாக மார்ச் இருபத்தஞ்சாந்தேதி சாயந்தரம் இதை கொடுக்குறேன். ஒரு ஒன்பதரை மணிக்கு தாங்க நான் சேனலே ஓப்பன் பண்ணேன். சேனல் பேர் கூட எங்கள் கடை பேர் தாங்க, சக்தி சரவணா அப்படின்னு சொல்லி எங்கள் கடை பேரை போட்டு ஒரு எந்த யூடியூப்னா என்ன, அதில் எப்படி வீடியோ அப்லோட் பண்ணணும், எப்படி எடிட் பண்ணணும், அதை பற்றின ஒரு நாலேஜும் கிடையாமல் அந்த அம்மா பால் குடிக்கிற பானகம் குடிக்கிற வீடியோவை தாங்க ஃபஸ்ட்டு நான் போட்டேன். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரன்ஸாக இருக்காதுங்க, எதுவுமே இருக்காது. வாய்ஸ் ஓவர் கூட கொடுத்துருக்க மாட்டேன். அவங்க குடிக்கிறத அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட்டேன். இப்போ கூட நான் ஃபுல் கிளாரிட்டியோடு போடுறேன். எனக்கு யூடியூப்பில் எல்லாமே தெரியும்னா எல்லாமே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ண தெரியும்.
அதுக்கப்புறம் வந்து வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டியாக எப்படி எடுக்கிறது, என் ஃபோன் கூட ரொம்ப சிம்பிளான ஃபோன் தாங்க. அந்த ஃபோனில் வச்சு தான் எடுக்கிறேன். ஒரு சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி யூடியூப்க்கு நான் எந்த ஒரு இன்வெஸ்டும் பண்ணலைங்க. இப்போ முருகப்பெருமானுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அவருக்கு ஜவ்வாது அத்தர் போட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கம கம கமன்னு வாசனையோடு இருக்கிறாருங்க. சந்தன குங்குமம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஒரு கிளாஸ் பால் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து மல்லிப்பூவால் அழகாக அலங்காரம் பண்ணி அவரை மேடையில் உட்கார வச்சுட்டுக்கிறேங்க. இன்றைக்கி அதாவது திங்கக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றும் போது நம்ம வீட்டில் செல்வ வளம் மட்டும் இல்லைங்க, தனதானியம் குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. முருகப்பெருமானுக்குரிய தானியம் அப்படின்னு பார்த்தா துவரம்பருப்பு. சந்திரனுக்குரிய நாள் அப்படின்னா திங்கக்கிழமை. அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச தானியம் வந்து பச்சரிசி. இந்த ரெண்டு தானியத்தையும் ஒரு தாம்பால் தட்டில் போட்டு பாதி பச்சரிசி பாதி துவரம் பருப்புங்க. ஆறு தீபம் முருகப்பெருமானுக்குரிய ஆறு ஆறு தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டில் தன தானியமோ பண வரவோ குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி இந்த தீபத்தை ஏற்றிக்கிறாங்க. ஆமாம், ஆறு அகல் விளக்கு, பழைய அகல் விளக்கு தாங்க. அதை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரிங்க. சிவப்பு கலர் திரி போட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றும் போது நல்ல பலன் கிடைக்கும். சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இப்போ டைம் வந்து மணி அஞ்சாயிடுச்சுங்க. இந்த தீபம் ஏற்றும் போது முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் இதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாங்க. எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபடலாங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஹோம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாஹா. நான் அடிக்கடிக்கு சொல்கிற மந்திரமே இதுதாங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த குருமுருகா அருள்முருகா இந்த மந்திரம், கந்த சஷ்டி கவசம். முதல்ல வந்து எனக்கு மனப்பாடமாக தெரிஞ்சுதுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் விட்டுடுச்சு. இப்போ சொல்ல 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 அதுவும் எனக்கு மனப்பாடமாக வந்துடுச்சுங்க. தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கிட்டு நான் வந்து வெறும் பால் தாங்க வச்சுருக்கிறேன். வெத்தலை பாக்கு பால் தாங்க வச்சுருக்கிறேன். இப்போ தீப தூபம்லாம் காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சிட்டேங்க. கரெக்டாக மணி இப்போது அஞ்சரை மணிக்கு எல்லா பூஜையும் நான் முடிச்சிட்டேங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து விநாயகர் கோயிலில் இன்றைக்கி கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், வாஸ்து ஹோமம் இப்படின்னு போடுறாங்க. காலையில் இந்த பூஜையை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கோயிலுக்கு போயிட்டேங்க. நான் போயிட்டு நான் மதியம் தான் வந்தேங்க. மதியம் வரைக்கும் கோயிலே இருந்தேன். அங்கே இருக்கிற அந்த ஐயர் வந்து நம்மக்கிட்ட எல்லா வேலையும் வாங்கிப்பாருங்க. சந்தோஷமாக தாங்க செஞ்சேன். வெத்தலை பாக்கு எடு, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வை, இந்த வேலை செய் அந்த வேலை செய் அப்படின்னு சொல்லி சொல்லி வேலை வாங்கிக்கிட்டே இருந்தார். சந்தோஷமாக மதியம் வரைக்கும் அந்த ஹோமத்தில் கலந்துட்டு விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேங்க. இந்த நாள் அப்படி தான் போச்சுங்க. விரதம் இருக்கிற சமயத்தில் நாள் முழுவதும் நம்மளுடைய குறைகளை சொல்லி கடவுள்கிட்ட புலம்பக்கூடாதுங்க. முருகா நீயே துணை அப்படின்னு நினச்சி முழுவதுமாக முருகப்பெருமானை சரணடைஞ்சிடணுங்க. விரதத்தை நிறைவு செய்யும்போது மட்டுமே நம்முடைய வேண்டுதலை முருகனிடம் வைக்கணும் அப்படின்னு அந்த ஐயர் எனக்கு சொன்னாருங்க. எப்போ பார் கடவுளே எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ கூட ஒருத்தர்கிட்ட போயிட்டு நம்ம ஏதாவது சொல்கிறோன்னா ஒரு தடவை சொன்னாவே கேட்டுப்பாங்க. நீங்கள் சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கோபம் வந்து ஒரு மாதிரி வெறுப்பாயிடுவாங்க. அதே மாதிரி தான் கடவுள்கிட்ட கூட ஒரு தடவை உங்களுடைய வேண்டுதல் வைங்க, இல்லை வேண்டுதல் கூட வைக்க வேணாம், முழு சரணாகதி நீயே நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டிங்களாவே உங்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த கடவுளே கொடுப்பாரு அப்படின்னு அவர் சொன்னாருங்க. இப்போ வந்து இந்த தாந்திரிக பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா கிளாஸில். இந்த தண்ணி இப்படி தாங்க மாறும், ஒரு மாதிரி கலர் மாறிடும். ஆனால் நல்ல ஒரு வாசம் இருக்குங்க. வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், கிராம்பு இதோட வாசம் அந்த பூஜை அறையில் நல்லா இருக்கும். எத்தனை பேர் அதை நீங்கள் செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. சித்தர்கள் சொன்ன இந்த பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. நல்ல பலன்களை மட்டுமே தருதுங்க. எளிமையான பரிகாரம் தொடர்ந்து செய்ய செய்ய நான் கிட்டத்தட்ட இதை மூணு வாரமாக செஞ்சுக்கிட்டு வரேங்க. தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற முடிவோடு இருக்குங்க. நல்ல பலனை தருதுங்க. இன்றைக்கி என்னுடைய பூஜை அறை இப்படி தாங்க காலையில் அழகாக அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் நம்ம பூஜை அறையில் அழகாக பூவெல்லாம் சாத்தி தீபம் ஏற்றி வைக்கும்போதே அந்த இடத்துல வந்து ஒரு தெய்வீக தன்மை வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை தானுங்களே. நம்ம விளக்கேற்றாமல் விளக்கு சாமான்லாம் தேய்க்காமல் ஒரு மாதிரியாக இருக்கும்போதே ஒரு சில டைமில் நம்மளால் வந்து ஒரு வாரம் செய்ய முடியாத சூழ்நிலை இப்போ ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா விளக்கெல்லாம் அப்படியே மங்கன மாதிரி இருக்கும். அப்போ பார்க்குறதுக்கே நமக்கு நல்ல ஒரு வைபே இருக்காதுங்க. விளக்கு சாமான்லாம் க்ளீன் பண்ணி அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம பூவெல்லாம் சாத்தி தீபம் ஏற்றி வைக்கும்போது அந்த இடத்துல ஒரு தெய்வீக தன்மை, தெய்வீக கடாட்சம் உருவாகுங்க. அதுவும் உண்மையான ஒரு விஷயம். அதை வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணும்போது தான் தெரியும். எல்லாருக்குமே அந்த இது வருமா அப்படின்னா அதை ரெகுலராக செய்கிறவங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். இந்த நமக்கு பூஜை அறையில் இன்றைக்கி ஒரு தெய்வீக தன்மை இருக்குது, இன்றைக்கி இல்லை, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்றத பூஜை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை இப்படி தாங்க நான் வழிபாடு செஞ்சேன். நீங்களாம் எப்படி வழிபாடு செஞ்சீங்க? என்றைக்கு செஞ்சீங்க? ஞாயிற்றுக்கிழமை செஞ்சீங்களா, இல்லை திங்கக்கிழமை செஞ்சீங்களா, இல்லை உங்கள் ஊர் கோயிலில் முருகப்பெருமானோட கல்யாணம்லாம் பார்த்தீங்களா அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வீடியோஸ் ஏதாவது இருந்தால் அதை எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க, நானும் பார்க்குறோம். எல்லாருக்குமே நம்ம அதை வீடியோவில் காட்டலாங்க. இன்றைக்கி இப்படி தான் என்னுடைய பங்குனி உத்திர பூஜை வந்து காலையில் முடிஞ்சிடுச்சுங்க. அதோட நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம சேனலில் ரெவின்யூ வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்களா, இன்னும் வரலைங்க. கண்டிப்பாக நான் முதல் சம்பளம் வாங்கினேன்னா அதை உங்களோட ஷேர் பண்ணிக்காமல் இருக்க மாட்டேங்க. ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. Video பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.